ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதரதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. எதையும் தாங்கும் இதயம் படைத்த மாமனிதரும் கலைத்துறை ரசனையால் விரும்பும் நவநாரிகம் பெற்றவரும் போராடியே வாழ்க்கையில் வெற்றி வெற்றி பெறும் போர்க்குணம் கொண்டவரும் மற்றவர்களுக்கு துயர்துடைக்கும் அற்புத மாமனிதரும் கலைரசனம் பெற்ற ரிஷபராசி உதித்த மகா மாணிக்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி, உடல் அழகை பற்றி குறிப்பிடும் அற்புத ராசி முக அழகை பற்றியது. இப்படிப்பட்டவர்கள் கலைரசனை பிரியராகவும் உலகை ஆளுமை செலுத்தும் ஆதிக்க நாயகர்களாகவும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வருகின்றார்கள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்றே சொல்லலாம். இந்த ராசியில்தான் ரோகிணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்ற செவ்வாய் பகவான் ஆளுமைப்படுத்த நட்சத்திரமும் படைத்தவர்கள் மகா பேராற்றல் பெற்றவர்கள் உதிக்கின்றார்கள். கடந்த ரெண்டரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் பத்தில் தசத்தில் இருந்து உங்களுக்கு பதவியகத்தை கொடுத்திருந்தாலும் இனி வரும் காலங்களில் இன்னும் ஆறு நாட்களில் வரும் சனிக்கிழமை உங்கள் வாழ்க்கையை மிக பெரும் ராஜயோகத்தை, பொருளாதாரத்தில் நீங்கள் மிகவும் ஒரு உச்சநிலை தரக்கூடிய ராஜயோகத்தை பானுமைந்தன் சனி தொழுக கொடுப்பது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் பனிரெண்டு ராசிகளில் ரிஷபராசிக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படுபவர் பானுமைந்தன் சனீஸ்வரன். ஏனெனில் இவர் ஒன்பதுக்குரிய கோணத்துக்கும் பத்துக்குரிய தசம கேந்திரத்துக்கும் உடைய தர்ம கர்மாதிபதியாய் உங்கள் ராசிக்கு இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணத்துக்கு உரியவராய் பானுமைந்தன் சனீஸ்வரன் வருகின்றார். இது இவர்கள் நீங்கள் செய்த மகா பாக்கியம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறு போல கடகராசியிலிருந்து நண்டு ராசி என்று சொல்லுடைய கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் வரும் காலங்கள்லாம் நல்ல காரியங்கள் ரிஷபத்து நடக்க ஆயத்தமாகின்றன. ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் அதிசயமான அற்புதமான நிகழ்வு நடப்பது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் நீங்கள் எல்லளவும் தேக்க வேண்டாம், எல்லளவும் சந்த சந்தேகப்பட வேண்டாம். உங்கள் நாயகன் யோகநாயகன் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி சனீஸ்வர பகவானை மனதார நினைத்து துதித்து அவரை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெறுவது மிகவும் உறுதி. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கும் பத்து கூடிய சனீஸ்வர பகவான் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நீர்மனையில், அதாவது குருவுடைய நீர்மனையில் வருவதெல்லாம் விசேஷ காலங்கள். இந்த ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு பொன் முட்டையோடு வாத்தி என்று சொல்ல போல பணம் பல வழிகளில் வரப்போகின்றது. சிலருக்கு ஆதாயம் அதிகம் அடிக்கப் போகின்றது. லாட்டரி புதலி யோகத்தால், வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி போன்ற வணிகத்தினாலும், சிலருக்கு அயல்நாடுகள் தொழில் தொடங்கலுக்கும் அந்த வகையில் பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சரித்திரத்தை படைக்கக்கூடிய, சாதனை செய்யக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரத்தை உங்களுக்கு அள்ளித்தரப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் பொருளாதார சுதந்திரம் அடைந்து மற்றவர் முன் நீங்கள் உயர்நிலைக்கு வரக்கூடிய ராஜயோகத்தை சனீஸ்வரனே உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் மிகவும் ராஜயோகம் பெற்றவர்கள் என்று நாம் சொல்லலாம். நீங்கள் நீங்கள் இன்னும் உங்களுடைய செயல்களை துரிதப்படுத்தி வாழ்க்கையை வளப்படுத்தும் பொழுது இன்னும் நீங்கள் செய்கின்ற காரியங்கள்லாம் இன்னும் மென்மேலும் பழுகி பெருகக்கூடிய ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் இந்த ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு தருவது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் லாபத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடம் என்ற சொல்லுடைய விரயத்தை பார்க்கும் பொழுது, ரிஷபமனை பார்க்கும் பொழுது உங்களுடைய கடன் வழக்கு வம்பு கோர்க்கம் இந்த ரெண்டரை வருட காலங்களில் தீர்வாக போகின்றன. கடனுக்கு ஒரு சோர்வு கிடைக்கப் போகின்றன. அந்த தனவீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதாவது கடை வீட்டு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணங்களில் தொழில்களில் லாபங்கள் தான் அதிகமே ஒழிய குறைவுக்கு பஞ்சமில்லை. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய மனையை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளாலும் குழந்தைகளின் நல்ல நலனுக்காகவும் குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகம் அடைய போகிறீங்க. இந்த காலகட்டங்களுக்கு குல குலதெய்வத்தின் அருளால் மிகப்பெரும் பேரதர்சனம் கிடைச்சி பெரும் மாமனிதர் அரசியலிலும் நிதர்சனமான ராஜயோக பதவியை கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த சனி உங்களுக்கு தருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த சனீஸ்வர பகவான் அவருடைய பத்தாவது தசம பார்வையையும் இந்த ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுஸ்தானத்தை உங்கள் ஆயுள்களில் எந்தவித களங்கம் இல்லாமல் தீர்க்காம்சம் பெற்று நீங்கள் இன்னும் மறைமுக வருமானத்தையும் புதைபொருள் வருமானத்தையும் பூமியில் உள்ள ஸ்திரச்சொத்து வருமானத்தை கிடைத்து அடுக்குமாடி ஸ்திரச்சொத்து யோகத்தையும் அந்த அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழ ராஜயோகத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை. இன்னும் நீங்கள் உங்கள் யோகத்தை விருத்தடைய திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்கு நலத்தீர்த்தத்தில் நீராடி பதினேழு கருங்கு உலைமல்களை அப்பன் பானுமைந்தனுக்கு வழிபட்டு நீங்கள் எள்ளுருண்டை தானம் செய்து எள்ளுருண்டை நீங்களும் சாப்பிட்டு அங்குள்ள திக்கற்றவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து ஆடைதான உதவிகளையும் செய்து அங்கு பானுமைந்தனை மனதார துதித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில், சச்சரவின்றே சாகாய் நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதரா நீங்க பானுமைந்தன் துதித்து வழிபட்டு வேண்டுவதும் உங்கள் வாழ்க்கையில் வேண்டுவதற்கும் அதிகமான செல்வாக்கு யோகத்தை பதவியோகத்தை கொடுத்து அந்த இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மட்டுமல்லாமல் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை பானுமைந்தன் சனீஸ்வரர் கொடுப்பது உங்களுக்கு நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.